Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இது என்ன வீடியோனா, ரஞ்சித் மாமா பிறந்த நாளுக்கு வந்துட்டு கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. அதில் வந்து நான் கேக்கு செஞ்ச வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிட்டதுனால நான் வந்து அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் கேக் வெட்டுற வீடியோ தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கிடையில் அப்பாய் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோமா, அதனால் அந்த வீடியோஸை வந்து எடிட் பண்ணிட்டு என்னால் வந்து போட முடியல போட முடியல அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து இன்றைக்கி வந்து நான் போட போகிறேன். மாமாவோட பர்த்டே என்றைக்கு முடிஞ்சிச்சுன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு தான் வந்து பர்த்டே. அன்னைக்கு என்னால் போட முடியாமல் நான் வந்து இவ்வளோ நாளாகிடுச்சு இந்த வீடியோஸ் நான் போடுறதுக்கு. அது இல்லாமல் வந்து நான் மாமாவுக்கு வந்து ரெண்டு வருஷமாக வந்து கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் ஆகி இதோட மூணாவது பிறந்த நாள். ரெண்டு வருஷமாக வந்து சட்டை தான் கொடுத்தேன். இந்த வருஷம் வந்து என்னால் முடிஞ்சது ஒன்று கொடுத்துருக்கேன். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ரஞ்சித் அம்மா வந்து இது யார் சார்? அது யாருது?
நான் இப்படியே வச்சு வெட்டிடுறேன்.
இது மாமான்னு போட்டிருக்கா. அது என்னது போட்டிருக்கு?
சாதனா என்ன தம்பி போட்டிருக்கு?
ஸ்வீட் பிரதர்னு போட்டிருக்கு.
அட அப்பாடி,
அவனுக்கு காணக்கா
ஏய் ஸ்வீட் பிரதர்னு போட்டிருக்கு. ஒன்று வந்து கதிர் பிரகாஷ் வாங்கிட்டு வந்தது, இன்னொன்று வந்து அம்மா வீட்டு சார்பா. இன்னொன்று பாருங்க, என் கேக்கை பாருங்க எங்கே தூக்கி போட்டிருக்காங்கன்னு ஓரமாக போட்டிருக்காங்க.
கதிர் பிரகாஷ் வேற சூப்பரா எடுத்துருக்கான்.
பிரியங்கா என்ன பிரியங்கா இப்படி போடுற?
ஆ அப்படிதான்.
ஆனால் நல்லா இருக்கு, ஆனால் ஏனே தெரில. ச்சே, நான் ரொம்ப ஆசைப்பட்டு செஞ்ச க்ரீமும் சொதப்பிருச்சு, இதுவும் சொதப்பிருச்சு. இப்போ கேக் கட்டலாமா?
அஞ்சுதம்மா, நீ இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கணுமா?
ஏன் அடப்பாக்குதே?
அக்கா கண்ணாசி இல்லக்கா.
ஏன் கேக்கெலாம் வெட்டுறாங்க?
இல்ல.
ச்சே, கேக்கு வெட்டுறாங்க. ஆஹா ஆ மாமா சூப்பர் மாமா, ஹாப்பி பர்த்டே பாடுங்களா.
ஏய் சாதனா, உனக்கு மெழுகுவர்த்தி.
Happy
ஏ லைட் பண்ணலாம்.
சிரிப்பா வரும் அவனுக்கு.
ஐயா அவனுக்கு சிரிப்பு வரும் எவ்வளோ வேகமாக வர்றத. இசாகா இங்கே பாரு, அம்மா பாரு.
ஒரே அமுக்க அமுக்க போற மாதிரி கேட்க.
க கத்தி கொடுமாமா கையில்.
இந்தா.
ஆ நீ ஒரு கேக் கட்டு. ஆ
ஆச்சா
ஏ
இரு வரேன்.
சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா. எங்க போன சுதர்சன்?
எங்க திவ்யாங்கம்மா?
ஐயா, கிஃப்ட் தாக்கவே இல்லை.
அம்மா வரலையா?
இந்தா சாதனா.
ம் அங்க பாரு.
அம்மாக்கு இருமலா இருக்கு.
சதனா போ போ.
என்னதுடா அது?
என்னடா சந்தனா? நீயா?
நான்
அலேக்கா வாய திறந்துச்சுப்பா. இவன்
துளியூன்னு கொடுங்க. அடுத்து இருக்கட்டுமா?
விசாகம் கேக்கு தராங்களா இல்லையா? குடும்பம் நான் உனக்கு தரேன், இதுமா தரேன். உனக்கு என்ன?
ம்
போதும் போதும் கொஞ்சம்.
ம் அப்புறம் திரும்பிக்கிறாரு. சானா தம்பியை வாங்கிக்கோ சானா.
அதானே என் கேட்க ரஞ்சிதா வெட்டா போயிருமானு. நான் கூட என் கத்தி தான் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன்.
டன்.
ஓகே, இப்போ பொண்ணு பிடிச்சிரு.
சூப்பரா இருக்கும். இல்ல எல்லா கேக்கையும் வெட்டி அவரு கொஞ்சம் சாப்பிட்டாரு. விசாகம் நான் என் கேக்க வெட்டி எனக்கு மட்டும் கொடுத்துட்டு பேசாண்டு இருக்காரு பாரு.
ம், பிடிக்கல வாயா.
பிரகாஷுக்கு தெரியல, இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு.
ம் போதும்.
நல்லா இருக்கு.
போட்டோ எடுக்க முடிக்கிறது எங்கே கிஃப்ட்
நான் சின்ன பீஸா தரேன், அதுக்கப்புறம் பெரிய பீஸா வெட்டிக்கலாம்.
நவர் சாமி தள்ளி.
இங்கே தான் டப்பா கேட்டேன். சக்கரை அந்த ஸ்டிக்கர் போட்டு
சாதனா
ம் என்ன மாமா?
வா, காலைல வரலாம். ம்
ஓ என்ன காலில் விடலானியா? இல்ல என்ன கூப்பிடவும் தப்பா நினைச்சிட்டேன்.
ஏ கை தட்டு.
உன் காலில் விழுங்க.
அப்பா நம்ம நானும் தானம்மா காலில் விடணும், எனக்கு காலில் விடாம
ஆளுக்கு நூறுரூவா எடுத்துக்கோங்க.
ஆளுக்கு நூறுரூவா.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
சும்மா சும்மா
சானா சொல்லுவா, அந்த அதுக்கப்புறமா அந்த நூறுரூவா நீ தான் வாங்க போகிற மாதிரி நீயே கையில் வச்சுக்கோமா அப்படின்னுவா.
என்னதான் கொடுத்துருக்காரு. ம் ம்
ஜெய்குட்டி ஏன்டி என்ன போட்டு நசுக்கிறீங்க அப்படிங்கிறான்.
நான் பிரகாஷ்.
என் பெரிய உடன்பிறப்பு சின்ன தம்பி வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டான், அதனால் அவன் வரல.
இது தள்ளி பாரு.
அதனால் பெரியவர் தான் வந்திருக்காரு.
அம்மா அப்படிமா கேக் அம்மா வச்சிருக்கோம்.
என்னடா பண்ற?
ஐயா
போங்க குட்டி வாண்டுக்கெல்லாம் கொடுங்க.
காசு
எல்லாரும் வந்து ரஞ்சிதம்மாவுக்காக கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காங்க பெரியவர்கள் எல்லாம்.
ம் போங்க சாரா, நீ ஏன் சார் உள்ள உள்ள போகிற?
அடே வாங்கி.
பிள்ளைங்களுக்கெல்லாம் கேக் வாங்கி கொடுத்தனா?
எங்க தருணம் தானே?
அது வரலன்றுச்சு.
யா யா
ஆ அடுத்து இந்த கேக்கை வெட்டும்போது
என்ன பண்ண?
அப்படியே குளிப்பாட்டி.
ஐயா
ம் நான் நேரில் வந்து நிற்கிறேன். ம்
எங்க என் கிஃப்ட்? அப்புறமேட்டு தரேன் நீங்கல்ல.
ஏய் கிஃப்ட்டு கே
எங்கடா
முதல்ல கேக்கை கூட கொடுப்பாங்க. ஆ
பார்த்தீங்களா?
பரவாயில்ல, சின்ன பையங்களா இருந்தாலும் ஒரு சின்ன கிஃப்ட் போட்டு கொடுக்கணும்னு தோணி இருக்கு பாரு. Very good.
Thank you. ஏய், என்ன வெயிட்டா இருக்கு?
ம் கேக்கை கொடுத்துரு,
காசு இருக்கு.
ஏய், காசு இருக்குது.
கேக்கை கொடுத்துரு.
அடுத்து யார் வருது? எப்படியாங்க எப்படியாங்க?
கேக்குறான்டா உன்னை பார்த்தோன்னே.
இது என்னது?
ஏய் ஸ்டிக்கர்
நீ கொஞ்சோண்டு குடு. வேணாம், நான் இதுல தரேன்.
ஆர் போட்டது.
சூப்பரா இருக்கு.
சாப்பிடு.
ம்
ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. அடுத்து யாரு?
இப்பதான் கேட்க.
எல்லா கிஃப்டோட இவங்க கிஃப்ட் தான் பெஸ்ட்டாக இருக்கு பாருங்க.
நல்லா
எங்க குட்டீஸ் கிஃப்ட்லாம்
ஆமா, இதுல அவங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. இப்போதான் நான் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் சித்தப்பா பிறந்த நாள் அதனால
இந்த கையில கொடுக்கணும்.
Thank you.
ஆ அச்சா.
இது எஸ்.
ம் ம் ராஜி கிஃப்ட்டு
ஜெய் விசாகன், ஜெய்
ஏய்
இதெல்லாம்
ஏ ராஜி
விசாகன்.
ஜே
எப்படி பிளான் பண்ணி வந்து எடுத்திருக்காங்களா?
ஜெய் விசாகன்றது.
இது என்னது? ஏய்
ரஞ்சிதம்மா குழந்தையாக்கிட்டாங்க எல்லாம்.
என்ன?
ஏ
மாமா இல்ல.
ஏ பிள்ளைங்க கேக்கு அடிக்காராம்.
இவ வந்து பிரகாஷ்க்கு வந்து இவளுக்கு இவன் த பாப்பாவுக்கு வந்து தாய் மாமா.
வா தள்ளி சொல்லியா. ம்
அதனால பிரியங்கா பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்னா என்னை பார்க்குற மாதிரியே பார்க்குறேன்.
ஏய் பாரு ஹாப்பி.
ஐயா சிரிப்பாக பாருங்களேன். ரஞ்சிதா மாமா கேக்கு கொடுப்பாங்களான்னு பார்க்குது பாரு. ம் இவர் பாருங்க விசாகன்.
ஏய்
இச்சோ
இது என்னது?
கேக்கு வெட்டுறதுல எத்தனை வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்ப.
I love you மதர்னு இருக்கு. Thank you.
கேட்றா.
சாப்பிடு.
என்ன பிரியங்கா நீ கேக்க பிடிக்கும்.
அடுத்து அவ்வளோதானே?
ம்.
அவ்வளோதான், தொட தொடச்சுக்கோ.
இது பாரு அங்கே தொங்குது பாரு.
சாதனா கிஃப்ட் கொடுக்க போறா மாமாக்கு.
இங்கே துண்டை எடுத்துவா.
ஆமா,
இங்கே
நான் பாட்டுக்கு பெசாண்டு தான் இருக்கேன். சரி போலான்ட்டு அம்மா கூப்பிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிட்டு போலான்ட்டு கிளம்புனேன்.
ஏன்?
உடனே சாதனா வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம்லாம் எடுக்கா சாதனா, வேணாம் சாதனா, அது எனக்கு வேணாம் சாதனா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு.
ஆமாம், வெள்ளி மதர் ஏற்கனவே ஒன்று இருக்கு, மறுபடியும் திரும்பி போட முடியாதுல்ல.
ஏன்டா வெள்ளி மோதிரம் எடுக்க காசு இல்லைன்னு சொன்னேன். உடனே அண்ணா கொடி எடுக்க போறியா, அவ்வளோ மூஞ்சில அவ்வளோ ஒரு சிரிப்பு. கடைசியில் அண்ணா நான் எதுவுமே எடுக்கல. இந்த மாமா
ஏ அண்ணா ஏ காசு
அருணாமா கரெக்டா இருக்கா என்னன்னு தெரியல வேற.
சொல்லிருந்தேன்னா கற்று கொடுத்து சொல்ல.
அப்புறம் பாருங்க சர்ப்ரைஸ் எப்படிலாம்.
ஏய்
புத்தம் புதுசா இருக்கு.
அதான் கரெக்டா இருக்குமா?
சூப்பராக இருக்கு. ம்
கரெக்டா கரெக்டா பெருசா இருக்கா?
கரெக்டாக தான் இருக்கு.
ம் சா பரவாயில்ல.
சூப்பராக இருக்கு அருண்.
சாதனா ஆனா எடுக்கும்போது நான் கூட
Thank you.
என்ன வேணாம்,
நான் கூட சின்னதா இருக்குமோன்னு நினைச்சேன். கரெக்டா ஆ இல்லம்மா கரெக்டா
அவங்க அப்பா அவனுக்கு thanks சொல்லணும்னு வருத்தப்படுறான் அவன்.
கேக் வெட்டுறதுல இருக்கான்.
இருக்கும் அப்படின்னுச்சு.
இல்லை இல்லை சரியா இருக்கு.
நீங்க தான் கேக்க வெட்டி சாப்பிடுறீங்க, எனக்கு மட்டும் குடிக்க
ம்
ஐயோ வெள்ளியில்
மாட்டேங்கிறீங்க.
அவன் ஓ ஆ அடிக்கிறான்.
இவ்வளோ நாள் ஐம்பது ரூபா அது போட்டேன்.
என் தம்பி கேக் வெட்டும் போது மறந்துட்டான், அதனால அடிக்கிறான்.
ஆனால் உன் கேக்கு தான் போச்சு போ.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அதான் என் கேக்கில் ஒன்றும் ஆகாது.
இப்ப அடி தம்பி, அடிக்க சொல்லி தான் அடிக்கிறாரு. ஏய் ஏய் நிமிரா, ஏய் நிமிர் நிமிர்க்க சொல்லி. ஆ அதானே. ஏய் மாசா இருக்கு மாமா.
பின்னாடி படிக்கட்டு.
ஐயோ போட்டாலும் போச்சே. இந்த கிஃப்ட் பார்த்துக்கோங்க.
இன்னைக்கு தான் பிறந்திருக்காங்க.
பறந்துருக்காராம்.
என்ன அது? என்ன? அதெல்லாம் வேணாம். ஃபேன் போட்டு விடியா காட்டு.
இந்த மாதிரி எதுவும் தெரியல.
ஆமா,
எல்லாம் ஸ்டிக்கர்.
நானும் பண்ணிக்கிறேன்.
இங்கே
ஐயா மாமா வெளியே உடனே போட்டுருச்சான்.
என்ன சாக்லேட்டா?
ஏ சாக்லேட்டு, காசு.
பிகினிங் ஸ்ட்ராங்.
ம்.
காசு எதுக்கு? காசு நீங்க தீனி வாங்கிக்கோங்க.
சும்மா போட்டாங்களாம்.
தீனி காசு.
இல்ல காசு நீங்க தீனி வாங்கிக்கோங்க. வா வா இங்க.
வா, சாக்லேட் இருக்குல்ல.
காசு வச்சு தீனி வாங்கிக்கோங்க. நான் சாக்லேட் எடுத்துக்கிறேன்.
சரி சரி சரி, அவன் வச்சுக்கன்னு சொல்றான். நீ அதுக்கு பதிலாக வேற ஏதாவது கொடு.
சரி, ஓகே. ஏன்னா எங்களுக்கு வந்து இப்பெல்லாம் விசாகனை வந்து முழுசா பிள்ளைங்களுக்கு லீவுனா இங்கே தான் இருக்காங்க. அது அடுத்தடுத்த வீடியோல நான் போடுறேன் அவங்கள பத்தி.
சாதனாவோட படைபலம் இவங்கெல்லாம்.
என்ன வேணும்?
போட்டேன்.
அச்சா ஐயா மாசுரா மாமா. அச்சா
போயிட்டா
இது வந்து
அக்கா எடுத்துட்டு வந்துச்சுடா.
ம்.
தலையில ஊரு
கேட்கல கத்துறாதீங்க.
கேக்கில் உட்காந்துடாதீங்க.
உட்காரலடா. காலை தலையை துவைக்க.
அங்க வேற ஒரு மண்டையன்.
Thank you.
ஆனந்தம் வந்து இப்போதான் வந்தாங்க. ஆனால் அம்மா பிரியங்காலாம் இப்போ தான் போனாங்க.
அவளுக்கு
அவங்க வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாமா வர்றதுக்கு. அதனால சரி மாமாவுக்கு போய் சட்னி அரைக்கணும்னு அவங்க போயிட்டாங்க. மாமா வந்து பிறந்த நாள் கிஃப்ட்.
நல்ல சட்டை, நல்ல சட்டை.
ஏய் ஏய்
I love you my brother. என் தம்பி, உயிர் நண்பர், தம்பி ப்ளஸ் நண்பர். எங்கள் அம்மா, அம்மா இல்லை, எங்கள் அப்பன் சுப்பிரமணி.
ஆமாம், இவர் வந்து வேகம்.
ம்
அவ்வளோதான், மாமாவோட பர்த்டே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சது.
மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தஞ்சாச்சு. பிரியங்கா போனோடனே ஆனந்தம் வந்தார். அவர் வந்தோடனே வந்து விசாகன் வந்து அவரை விடவே இல்லை, அவர்கிட்ட விளையாண்டுக்கிட்டே இருந்துட்டான். அவரும் வந்து பதினொன்றரை மணி போல் தானே போனார். ஒரு பதினொன்றரை மணி போல் தான் மாமாவும் இங்கேருந்து அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து இன்றைக்கி எந்த ஸ்பெஷலுமே இல்லை, நான்வெஜ் எதுவுமே இன்றைக்கி செய்யலை. நாளைக்கு தான் நான்வெஜ் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.